வெள்ளரிக்காய் கதம்ப கூட்டுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இதுக்கு துவரம்பருப்பு 1/4 டம்ளர், கடலைப்பருப்பு 2 பிடி, இதெல்லாம் நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெள்ளரிக்காய், இது சில சீசன்லஸ்லாம் கிடைக்கும், அதை வந்து தோலை சீவிட்டு நறுக்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 5 சிவப்பு மிளகாய், வெந்தயம் 1/4 ஸ்பூனு, கடலைப்பருப்பு 1.5 ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூனு, தனியா 1.5 ஸ்பூன், பெருங்காயம். இதெல்லாம் வந்து நம்ம ரெடியாக வந்து வறுத்துக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்க போகிறோம். இதோட வந்து தேங்காயும் நம்ம கொஞ்சம் சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெயில் போட்டு அந்த சாமானெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த வெள்ளரிக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கேன். சிவப்பு பூசணியும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி வந்து பாயில் பண்ண வச்சுருக்கேன் கொஞ்சமாக. அதில் இந்த காயை போட்டுட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் வீட்டில் ஒரு 2 இருந்ததுன்னு அதையும் தூக்கி கட் பண்ணி போட்டேன். அதை கொஞ்சம் வதக்கி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கோவக்காய் கூட வீட்டில் ஒரு 6-7 இருந்தது, அதையும் கட் பண்ணி போட்டாச்சு. இதெல்லாம் நல்லா வேக விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை பதமோ இல்லை முக்கால் பதம் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் புளியை வந்து ஒரு சிறிய எலுமிச்சை அளவுக்கு அரைச்சதை அதில் ஊற்றிட்டு நல்லா கொதிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து நீங்கள் வேணும்னா மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சின்னு வந்துடணும் அந்த விழுதை. இப்போ இது வெந்துடுத்து. அதுக்கப்புறம் பச்சை மொச்சையும் வீட்டிலேருந்து அதையும் வேக வச்சு எடுத்து அதில் போட்டாச்சு. இப்போ நம்ம பருப்பும் வேக வச்சாச்சு, அதையும் இந்த குழம்புல தூக்கி நான் போட்டுட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த சமயத்தில் அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் விழுது, அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுடுங்க. இப்போ கொதிக்க வைக்கணும் நம்ம இதெல்லாம் சேர்த்து. இப்போ போட்டோடனே இதை நல்லா கலக்கி விட்டுறணும். கலக்கி விட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த சமயத்தில் நம்ம உப்பெல்லாம் வந்து சரி பார்த்துடணும். உப்பு போட்டுட்டு அதெல்லாம் சரி பார்த்துட்டு இப்போ ரெடியாக எடுத்தோம் ஆல்மோஸ்ட் குழம்பு. இப்போ கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுடுறோம். அதுக்கப்புறம் கடுகு தாளித்து இந்த கூட்டில் கொட்டிடுறோம். இவ்வளவுதான் இந்த வெள்ளரிக்காய் கதம்ப கூட்டு அப்படிங்கிறது இப்போ ரெடியாக இருக்குது. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நான் வந்து புடலங்காய் காய் பண்ணியிருக்கேன். சூப்பராக பச்சை பசேன்னு இருக்குது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கூட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.